ஏன் ஒரு குறிப்பிட்ட வயசு பெண்கள் மட்டும் சபரிமலைக்கு போகக்கூடாது? இந்த கேள்வி நம்ம எல்லாரோட மனசுலயுமே இருக்கும். இதுக்கு பின்னால இருக்க புராண கதைகள் என்ன? சட்ட போராட்டங்கள் என்ன? நிஜமான வரலாறு என்ன? சபரிமலை மாதிரியே சக்தி வாய்ந்த எல்லா வயது பெண்களும் போக அனுமதி இருக்கிற இன்னும் ஐந்து ஐயப்பன் கோவில்கள் பத்தி தான் இப்ப நான் உங்களுக்கு சொல்ல போறேன். இது வெறும் சாதாரண வழிபாடு மட்டும் இல்லைங்க. இது பல நூறு ஆண்டுகளா பின்பற்றிட்டு வர ஒரு ஐதீகம். உங்களுக்கு ஐயப்பன் சுவாமி பிடிக்கும்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு சுவாமியே சரணம் ஐயப்பான்னு எனக்கு ஒரு கமெண்ட் பண்ணுங்க. சரி, வீடியோக்குள்ள போகலாம். முதல்ல ஏன் பத்து வயசுலிருந்து ஐம்பது வயசுக்குள்ள இருக்கிற பெண்கள் மட்டும் சபரிமலைக்கு போகக்கூடாது? ஆனா வயசுக்கு வராத சின்ன குழந்தைகளும் மாதவிடாய் சுழற்சி நின்ற வயசான பெண்களும் ஏன் போகலாம்? இதுதான் நம்மளோட முதல் கேள்வி. இதோட அடிப்படை காரணம் என்னன்னா, சபரிமலையில ஐயப்பன் நித்திய பிரம்மச்சாரியா தவ கோலத்தில இருக்காருங்கிறதுதான். புராண கதைகள்ல ஐயப்பனோட அவதாரம் ரொம்ப சுவாரஸ்யமானது. மகிஷாசுரனோட சகோதரிதான் மகிஷிங்கிற அரக்கி. அவ பிரம்மாட்ட இருந்து ஒரு வினோதமான வரம் வாங்குறா. அதாவது ஹரிஹரனோட மகனால மட்டும்தான் தனக்கு மரணம் வரணும்னு கேட்டுக்கிட்டா. அப்படி ஒரு வரம் வாங்கினதால உலகத்துல வேற யாரும் அவளை ஜெயிக்க முடியாது. மகிழியோட அட்டகாசம் தாங்க முடியாம தேவர்கள் மகாவிஷ்ணு கிட்ட முறையிடுறாங்க. அப்போ மகாவிஷ்ணு மோகினி அவதாரம் எடுத்து சிவபெருமானோட இணையும் போது பிறக்கிறவர்தான் மணிகண்டன் என்கிற ஐயப்பன். மணிகண்டன் வளர்ந்து மகிஷியை வதம் செஞ்ச பிறகு அவ ஒரு அழகான பெண்ணா மாறி ஐயப்பன் கிட்ட என்னை கல்யாணம் பண்ணிக்கோங்கன்னு கேடக்கிறா. ஆனா ஐயப்பன் தான் ஒரு குறிப்பிட்ட லட்சியத்துக்காக வந்ததாவும் அந்த லட்சியம் நிறைவேறும் வரை பிரம்மச்சாரியா இருக்கணும்னு முடிவெடுத்ததாவும் சொல்றாரு. ஆனாலும் அவளோட பக்திய மதிச்சு உலகத்துல கன்னிசாமியா வர்வங்களோட எண்ணிக்கை குறையிறப்போ நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு வாக்கு கொடுக்கறாரு. அவளோட பேருதான் மாளிகைப்புறத்தம்மா. அப்படி பிரம்மச்சாரியா சபரிமலையில தவம் இருக்கும் ஐயப்பனை பத்து வயசுக்கு மேல ஐம்பது வயசுக்கு கீழ இருக்க பெண்கள் தரிசனம் செஞ்சா அவரோட பிரம்மச்சரிய விரதம் கலைஞ்சிரும்னு நம்புறாங்க. பத்து வயசுக்கு கீழ இருக்க பெண்கள் வந்து ஏஜ் அட்டெண்ட் பண்ணாதவங்க. அதனால ஐயப்பனோட பிரம்மச்சரிய விரதத்துக்கு எந்த இடையூறும் வராது. ஐயப்பன் குழந்தை தெய்வமா இருக்கிறதால இவங்கள குழந்தைகள் மாதிரியே கருதுறாங்க. ஐம்பது வயசுக்கு மேல இருக்க பெண்கள் வந்து மாதவிடாய் சுழற்சி முடிஞ்சவங்க, தாயோட நிலைக்கு வந்தவங்களா கருதுறதால இவங்களும் ஐயப்பனோட தவத்துக்கு இடையூறு செய்ய மாட்டாங்கன்னு நம்புறாங்க. இந்த காரணம் ஒரு குறிப்பிட்ட பாலினத்தை ஒதுக்குறதுக்காக சொல்லப்பட்டது இல்லை. மாறா தெய்வத்தோட தனிப்பட்ட விரத நிலையை மதிப்பதற்காக பல நூறு வருஷமா பின்பற்றிட்டு வர ஒரு முறை. இந்த கோவிலோட வழக்கத்தை எதிர்த்து நிறைய சட்ட போராட்டங்கள் நடந்திருக்கு. ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஒன்றில் கேரளா உயர்நீதிமன்றம் பத்திலிருந்து ஐம்பது வயசுக்குள்ள பெண்கள் போகக்கூடாதுங்கிற ஒரு சட்டபூர்வமான வழக்கமா உறுதி செஞ்சு தீர்ப்பளிச்சது. ஆனா இரண்டாயிரத்து பதினெட்டாம் வருஷம் இந்திய உச்ச நீதிமன்றத்தோட அரசியலமைப்பு சட்ட அமர்வு சமய வழிபாட்டில பாலின பாகுபாடு இருக்கக்கூடாதுன்னு சொல்லி எல்லா வயது பெண்களும் சபரிமலைக்கு போகலாம்னு ஒரு வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்பை வழங்கியது. ஆனாலும் இந்த தீர்ப்புக்கு பின்னால லட்சக்கணக்கான பக்தர்கள், கோவில் நிர்வாகம், பல்வேறு அமைப்புகள் கடுமையான எதிர்ப்பு தெரிவிச்சாங்க. நம்பிக்கை சம்பந்தப்பட்ட விஷயத்தில நீதிமன்றம் தலையிடக்கூடாது, ஐயப்பனோட பிரம்மச்சரிய விரதம் தான் இங்க முக்கியம்னு சொன்னாங்க. இந்த எதிர்ப்பு காரணமா இந்த வழக்கு இன்னும் நிலுவையில இருக்கு. ஆனா இப்போதைய நடைமுறைப்படி பக்தர்களோட உணர்வுகளை மதிச்சு பெரும்பான்மையான பெண்கள் அந்த கோவிலோட பாரம்பரிய வழக்கத்தை தாங்களாவே விரும்பி பின்பற்றிட்டு வராங்க. சரி, இப்ப கன்னி பெண்கள் ஐயப்பனை தரிசிக்கிறதுக்கு என்ன வழின்னு பார்க்கலாம். சபரிமலை ஐயப்பன் ஒரு நித்திய பிரம்மச்சாரி. இந்த விரத நிலை ஒரு குறிப்பிட்ட வயதுக்கு உட்பட்ட பெண்களை தரிசிக்க விடாமல் தடுக்குது. ஆனா சபரிமலை மாதிரியே ஐயப்பனுக்கு மொத்தம் இன்னும் ஐந்து முக்கிய கோவில்கள் இருக்கு. இதுதான் ஐயப்பனோட பஞ்சசாஸ்தா கோவில்கள். இல்லன்னா ஐயப்பனோட ஆறு ஆதார தளங்கள்னு சொல்வாங்க. இந்த எல்லா கோவில்கள்லயும் ஐயப்பன் ஒரே மாதிரி பிரம்மச்சாரியா இல்ல. கன்னி பெண்கள் ஐயப்பனை தரிசனம் செய்ய சபரிமலைக்கு பதிலா ஐயப்பன் மற்ற நிலைகள்ல அருள் பாலிக்கும் இந்த கோவில்களுக்கு தாராளமா போகலாம். அங்க எந்த வயதினருக்கும் எந்தவித தடையும் கிடையாது. ஐயப்பன் ஒரே தெய்வம்னாலும் அவர் தன்னோட வாழ்க்கையில ஒவ்வொரு நிலையிலையும் ஒவ்வொரு கோவில்ல அருள் பாலிக்கிறாரு. அதனாலதான் சபரிமலையை தவிர மத்த சாஸ்தா தளங்கள்ல எல்லா வயது பெண்களும் போகலாம். குளத்துப்புழா சாஸ்தா கோவில். இது கேரளால கொல்லம் மாவட்டத்தில் இருக்கு. இங்க எட்டு வயசுக்கு கீழே இருக்க குழந்தை ஐயப்பனை அருள் பாலிக்கிறாரு. இங்க ஐயப்பன் சின்ன குழந்தையா இருக்கிறதால எல்லா வயதினரும் போகலாம். இங்க மீன் பிடிச்சு பிரசாதம் கொடுக்கும் வழக்கம் இருக்கு. ஆரியங்காவு சாஸ்தா கோவில். இது கேரளால கொல்லம் மாவட்டத்தில் இருக்கு. இங்க ஐயப்பன் பாண்டிய இளவரசி புஷ்கலையை திருமணம் செஞ்ச கோலத்தில பூரணி மற்றும் புஷ்கலை தேவியரோட காட்சி தராரு. இங்க தமிழ் மற்றும் கேரள சடங்குகள் கலந்து நடக்கும். தாம்பத்திய கோலத்தில இருக்கிறதால அனைத்து பெண்களும் தாராளமா தரிசிக்கலாம். அச்சங்கோவில் சாஸ்தா கோவில். இது கேரளால பத்தனம்திட்டா மாவட்டத்தில இருக்கு. வனராஜா சாஸ்தா. இவர் அமுதம் மற்றும் காந்தமலை வாளோட பூரணை புஷ்கலை சமேதரா வீற்றி இருக்கிறாரு. இங்க ஐயப்பன் கிரகஸ்தர் கோலத்தில் இருக்கிறதால எல்லா வயது பெண்களும் தரிசிக்கலாம். இங்க இருக்கிற விக்கிரகம் ரொம்ப பழமையான ருத்ராட்ச சிலையால் ஆனது. எருமேலி சாஸ்தா கோவில். இது கேரளால கோட்டயம் மாவட்டத்தில் இருக்கு. வேட்டைக்கார சாஸ்தா. மகேஷியவதம் செய்ய புறப்பட்ட வேட்டை கோலம். சபரிமலை யாத்திரை இங்கதான் தொடங்கும். பேட்டை துள்ளல்ங்கிற சடங்கு இங்க ரொம்ப பிரபலம். வாலி அம்பலம் கொச்சம்பலம்னு ரெண்டு கோவில்கள் இருக்கு. சபரிமலை ஸ்ரீ தர்ம சாஸ்தா கோவில். இது கேரளாவுல பத்தனம்திட்டா மாவட்டத்தில இருக்கு. நித்திய பிரம்மச்சாரி தவக்கோலம். மகிஷிய வதம் செஞ்ச பிரம்மச்சரிய விரதத்தோட தியானத்தில இருக்கிற நிலை. இதுதான் ஐயப்பனோட பிரதான தளம். பதினெட்டு படிகள் ரொம்ப முக்கியமானது. மகர ஜோதி தரிசனம் இங்க நடக்குது. பொன்னம்பலமேடு காந்தமலை கேரளால சபரிமலைக்கு பக்கத்துல இருக்கு. ஜோதி ஸ்வருவன் ஐயப்பன் ஜோதியா அருள் பாலிக்கிற சூட்சமமான இடம். மகர விளக்கு ஜோதி இங்கதான் ஏற்படுறதா ஐதீகம். சபரிமலையை தவிர சபரிமலை மாதிரியே சக்தி வாய்ந்த மற்ற கோவில்களுக்கு எல்லா வயது பெண்களும் தாராளமா போயிட்டு வரலாம். ஐயப்பன் ஐந்து கோவில்கள் இருந்தாலும் சபரிமலைக்கு மட்டும் ஏன் வருஷம் முழுக்க லட்சக்கணக்கான பக்தர்கள் வராங்க?
சபரிமலை மட்டும் ரொம்ப சக்தி வாய்ந்ததா? உண்மையிலேயே எல்லா சாஸ்தா கோவில்களும் சக்தி வாய்ந்தவைதான். ஆனா சபரிமலைக்கு அதிகம் கூட்டம் வரதுக்கு பல காரணங்கள் இருக்கு. சபரிமலை ஐயப்பன் பிரம்மச்சரிய விரதத்தோட தியானத்தில் இருக்கிற நிலை பக்தர்களுக்கு ஒரு தனிப்பட்ட ஈர்ப்பை கொடுக்குது. அவர் தியாகத்தோட உச்சமா பார்க்கப்படுறாரு. சபரிமலையோட பிரதானமான பதினெட்டு படிகள் சும்மா சாதாரண படி இல்ல. அது பதினெட்டு மலைகளுக்கு அதிபதியா இருக்கிற ஐயப்பன் கிட்ட போறதுக்கான வழி. அது மட்டும் இல்லாம அது பதினெட்டு ஆயுதங்கள், பதினெட்டு தேவதைகள், பதினெட்டு தத்துவங்கள்னு பல ரகசியங்களை குறிக்குது. இந்த பதினெட்டு படிகள் ஏறி சாமி தரிசனம் பண்றது ஒரு மிகப்பெரிய ஆன்மீக சாதனையாகவும் தவமாவும் கருதப்படுது. சபரிமலை யாத்திரை சும்மா கிடையாது. நாற்பத்து ஒன்று நாட்கள் கடும் விரதம் இருந்து, அசைவம் தவிர்த்து, மதுவை தவிர்த்து, பிரம்மச்சரியம் இருந்து, சரீர மற்றும் மன தூய்மைன்னு பல கட்டுப்பாடுகளோட இந்த யாத்திரை இருக்கு. இந்த விரதத்தோட கடின தன்மையும் அதை நிறைவேற்றும் பக்தர்களோட அர்ப்பணிப்பும் சபரிமலைக்கு ஒரு தனி புனித தன்மையை கொடுக்குது. ஐயப்பன் மகிழ்ச்சியை வதம் செஞ்சு தவத்தில உட்கார்ந்த இடம் சபரிமலை. இங்கதான் பந்தல மகாராஜா குழந்தையாயிருந்த மணிகண்டனை கொண்டு வந்து விட்டதாவும் அவர் தன் மானிட உருவை உதறிவிட்டு தெய்வமா மாறினதாவும் வரலாறு இருக்கு. இந்த ஐதீகங்கள் இந்த இடத்துக்கு ஒரு மிகப்பெரிய வரலாற்று மற்றும் புராண முக்கியத்துவத்தை கொடுக்குது. நம்மளோட முன்னோர்கள் பல நூறு ஆண்டுகளா பின்பற்றி வர நம்ம பண்பாட்டையும் பாரம்பரியத்தையும் அந்த தளத்தோட புனிதத்தையும் மதிச்சு அந்தந்த கோவிலோட முறைப்படி விரதம் இருந்து ஐயப்பனோட அருளை பெறுவோம். சாமியே சரணம் ஐயப்பா. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம ஸ்டோரிஸ் பை அன்எம்ப்ளாய் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.